ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்கள் நடுவில் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆண்டவருடைய பிள்ளைங்களை ஒவ்வொரு நாளும் அந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் உங்களோட கூட பேசி கொண்டு வருகிறார் இல்லைங்களா? தொடர்ந்து பாருங்கள், ஜெபிங்க, தெரிஞ்சவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனம் வாசிக்கலாம். லூக்காவின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். எழுந்து புறப்பட்டு தன் தகப்பனிடத்தில் வந்தான். பாருங்க, எங்கள் வசனம் சொல்லுகிறது, எழுந்து புறப்பட்டு தன் தகப்பனிடத்தில் வந்தான். நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? இளைய குமாரன் பாவத்தில் விழுந்து போனான், ஆண்டு விட்டு தூரம் போயிட்டான், எல்லாத்தையும் இழந்து போன நிலைமையில் அவனுடைய இருதயத்தில் ஒரு தீர்மானம் பண்ணான். எழுந்து புறப்பட்ட தகப்பனிடத்தில் வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறீங்களா? சொத்து போயிச்சையா, சுகம் போயிச்சையா, வேலை போயிச்சையா, சமாதானம் போயிச்சையா, நிம்மதி போய் எல்லாமே இழந்துட்டாயா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறேன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் எழுந்து புறப்பட்டு தகப்பனிடத்தில் வாங்க. நம்முடைய தகப்பனாகிய ஆண்டவர் உங்களை அரவணைக்கிறவராகவும் உங்களை விடுவிக்கிறவராகவும் உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்கிறவராகவும் இருக்கிறார். நீங்கள் எழுந்து புறப்பட்டு வந்தீங்கன்னா ஆண்டவர் உங்களை அணைச்சி மார்போடு அவர் வைத்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். ஒரு காலத்தில் நான் விழுந்து போயிட்டேன், எல்லாத்தையும் இழந்து போயிட்டேன். நான் எழுந்து புறப்பட்டு ஆண்டவர்கிட்ட வந்தேன். கர்த்தர் என்னை அணைத்து கொண்டார், என்னை ஆசீர்வதித்தார், என் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தார். எனக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நான் ஜெபிக்கட்டுமா? இப்பவே எழுந்து புறப்பட்டு போங்க. எதில் விழுந்திருக்கிறீங்களோ அது எழுந்துருங்க, அங்கிருந்து வெளியே வந்துருங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாம். பிதாவே, இந்த பிள்ளைகள் எங்கே விழுந்து போயிருக்கிறார்கள், எதை இழந்து தவிக்கிறார்கள், இப்பவே இந்த பிள்ளைகள் எழுந்து புறப்பட்டு தகப்பனிடத்தில் வரும்படி கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்தும், அற்புதங்கள் நடக்கட்டும். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுங்க. உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. ஆசீர்வதியும் பொறுப்படும் மூடி மறையும். இப்பவே இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அடைக்கலம் உம்முடைய சமூகத்தில் கிடைக்கட்டப்பா. உம்முடைய நாம மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எழுந்து புறப்பட்டு வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.